தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் தளி கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவை யாவும் சான்றோர் செயல் என்பான் மகாகவி பாரதி. நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். தீபம் பார்த்தசாரதி ஒரு முறை எழுதியிருந்தார், வாழ்க்கையில் ஏழு அதிசயங்கள் இருப்பதாக நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், அதிசயங்கள் இரண்டு தான் என்று எழுதியிருந்தார். அதை அவரே விவரித்தும் சொன்னார். வாழ்க்கையில் யாரை எப்போது சந்திக்கிறோம் என்பது ஒரு அதிசயம், வாழ்க்கையில் யாரை எப்போது பிரிகிறோம் என்பது இரண்டாவது அதிசயம். சிலரை சந்தித்த பிறகு மேம்படுகிறோம், சிலரை சந்தித்த பிறகு நாசமாய் போய்விடுகிறோம். சிலரை பிரிந்த பிரிவின் துயரத்தை வாழ்நாளின் இறுதி வரை சுமக்க வேண்டியிருக்கிறது. சிலரை பிரிந்த பிறகுதான் உருப்படுகிறோம். எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தீபம் பார்த்தசாரதி சொன்னார், அதிசயங்கள் இரண்டு, யாரை எப்போது சந்திக்கிறோம், எப்போது பிரிகிறோம் என்பது. அப்படி அதிசயமான அதிசயமாக சென்னையில் ஒரு நூலகத்தில் புத்தகங்கள் இருக்கிற ஒரு திருக்கோவிலில் நாம் சந்திக்கிறோம் என்பது ஒரு அழியாத நினைவு தருகிற மகிழ்ச்சியான சந்திப்பு. அதுவும் புரட்சிக்கவி பாரதிதாசனின் பிறந்த நாளாக இன்று அமைந்தது. நாங்கள் திட்டமிட்டு எதையும் தேர்வு செய்யவில்லை. இயல்பாகவே படி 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 என்று படிப்படியாய் வாழ்நாள் பூராவிலும் பேசிய பாரதிதாசனின் பிறந்த நாளில் நூலகங்களை பற்றி, புத்தகங்களை பற்றி சந்திப்பதற்காக ஒரு சந்திப்பு. நண்பர்களே, நிறைந்த அவையாக இருக்கிறது என்பதாலும் வாசிக்கிற பழக்கம் இருக்கிறவர்களே நூலகங்களுக்குள்ளே வருகிறார்கள் என்று நான் அறிந்ததாலும் மிக நுட்பமான சில செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிறகு நாம் உரையாடலுக்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் அவர்கள் அறிமுகப்படுத்திய கல்வி முறைக்கு முன்பாக இன்றைக்கு இருந்த அமல் இந்த கல்வி முறை உங்களுக்கு தெரியும். பிறப்பால் வேதம் கற்பித்த ஒரு சமூகத்தில் யார் படிக்கலாம் யார் படிக்கக்கூடாது என்ற பாகுபாடுகள் நிறைந்த சமூகமாக இந்திய சமூகம் இருந்தது. வேறுபாடு வேறு, பாகுபாடு வேறு. வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியும், ஒப்புக்கொள்ள முடியும். என் விரல்களுக்கிடையில் வேறுபாடு இருக்கிறது, ஆனால் அவைகளுக்கு நான் பாகுபாடு காட்டுவதில்லை. பாகுபாடு எங்கே இருக்கிறதோ அங்கே வன்முறை இருக்கும். வன்முறை இல்லாமல் நீங்கள் பாகுபாட்டை நிலைநிறுத்த முடியாது. எங்கே வன்முறை இருக்கிறதோ அங்கே சட்டத்தின் ஆட்சி இருக்காது. எங்கே சட்டத்தின் ஆட்சி இல்லையோ அது மனிதன் வாழத்தகுந்த இடமாக இருக்காது. இந்திய சமூகம் கல்வியால் பாகுபட்டு கிடந்த ஒரு சமூகம். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் கூட பள்ளிக்கூடத்திற்கு போகாத சமூகம் தமிழ் சமூகம், இந்திய சமூகம். அதோ என் வயதொத்த ஒரு குழந்தை படிக்கிறானே, அவன் என்ன படிக்கிறான் என்று ஒளிந்திருந்து கேட்டதற்காக, அவன் ஓதியதை இவன் கேட்டான் என்பதற்காக அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றிய ஒரு சமூகம் இந்திய சமூகம். இந்தியாவிற்கு அந்த அல்பர்னியின் குறிப்புகள் அதை நமக்கு சொல்கிறது. இன்றைக்கும் இப்போதும் இந்தியாவில் ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வீதிகளில் நிற்கிறார்கள். இழிவான பாகுபாடுள்ள ஒரு சமூகத்தில் நாம் வாழ்கிறோம். ஒரு குழந்தை கூட பள்ளிக்கூடம் இயங்குகிற ஒரு நாளில் தெருவில் வீதியில் நிற்காத ஒரு சமூகம் எப்போது வரப்போகிறது என்று தெரியவில்லை. நான் இதை சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. கற்பது, கல்வி, நூலகம், புத்தகம் என்பதே இங்கே இன்னும் எல்லோருக்கும் பொதுவானதாக இல்லை. அது சிலருக்கு மட்டுமான ஆசீர்வாதமாக இப்போதும் இருக்கிறது. முன்பு இருந்தவர்களை விடவும் இப்போது ஜனத்தொகை பெருகியதன் விளைவாக வாசிக்கிற படிக்கிறவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறதே தவிர இன்னும் ஐந்து கோடி குழந்தைகள் வீதியில் இருக்கிறார்கள் என்பது ஒரு சமூகத்தை வல்லரசு என்று அடையாளம் காட்டுவதற்கான எந்த யோக்கியதையும் கிடையாது. கடும் உடல் உழைப்பால் வாழ நேர்கிற, பிழைக்க நேர்கிற, எழுத்தறிவில்லாத கோடிக்கணக்கான குழந்தைகள் இன்னும் வாழ்கிற ஒரு நாட்டில் நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய சமூகம் எப்படி இருந்திருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இழிவானதாக இருந்தது. ஆனால் இந்த இழிவின் சூழலிலும் ஆங்கிலேயர்கள் ஒரு கல்வி முறையை இந்தியாவிற்கு கொண்டு வந்தார்கள். இந்தியர்கள் கல்வி கற்க வேண்டும் என்பது அவர்கள் நோக்கம் அல்ல. அடிமைத்தனத்தை எதிர்க்கிற அடிமைத்தனத்தை எதிர்க்கிற அநீதியை எதிர்க்கிற, தனக்கு ஒரு தீங்கு நினைந்தால் அந்த தீங்குக்கு எதிராக குரல் எழுப்புகிற அறச்சீற்றமுள்ள அறச்சீற்றமுள்ள ரொம்ப முக்கியம். நமது இலக்கியங்கள் பேசியது அது. கண்ணகிக்கு ஒரு அறச்சீற்றம் இருந்தது, கம்பனுக்கு ஒரு அறச்சீற்றம் இருந்தது. அறச்சீற்றம் உள்ள மனிதர்கள் உருவாகுகிற ஒரு கல்வி அமைப்பு உருவாவதை யோக்கியதை உள்ள எந்த அரசாங்கமும் விரும்பாது என்று டால்ஸ்டாய் எழுதியது சாதாரணமான வார்த்தைகள் அல்ல. ஆள விரும்புகிறவர்கள், தங்களால் ஆளப்படுகிறவர்கள் கல்வி பெற வேண்டும் என்று விரும்புவதே இல்லை. அப்படியே கல்வி தர வேண்டும் என்று, இது ஏதோ இந்தியாவை மட்டும் பொறுத்தது என்று நீங்கள் கொள்ளக்கூடாது. உலகெங்கிலும் ஆள்கிறவனின் மொழி வேறு, ஆளுகிறவனின் கலை வேறு, ஆள்கிறவன் ஆளப்படுகிறவனுக்கு சொல்லித் தருகிற மொழி வேறு. இந்தியாவில் ஆங்கிலத்தை ஆங்கிலேயர்கள் போதித்தது, இந்தியர்கள் அறிவு பெற வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்தியர்கள் தங்களுக்கென்று சொந்தமாக வைத்திருக்கிற அடையாளங்களை அழிப்பது மிக முக்கியமான வேலை. ஒரு இனத்தின் அடையாளத்தை நீங்கள் அழிக்க வேண்டும் என்று விரும்பினால் அதன் மொழியை அழிக்க வேண்டும். அதன் பண்பாட்டு கூறுகளை அழிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவனது உடைகளை, தோற்றத்தை மாற்றி கொண்டு வர வேண்டும். உடையில் மட்டுமல்ல, நடையில் மட்டுமல்ல, பேச்சில் மட்டுமல்ல, மொழியில் மட்டுமல்ல, உண்கிற உணவில் கூட, உணவு உண்கிற முறையில் கூட மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் விரும்பினார்கள். அதை அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அது நிகழ்ந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கல்வி தருவது என்பது, ஆங்கிலேயர்கள் கல்வி கொடுத்தார்கள் என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை நம் சிந்தையிலே இருந்து நம் தாய்மொழியை எடுத்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களது பிரதானமான வேலை. அது இன்றைக்கும் அவர்கள் போன பிறகும் அது நடக்கிறது. அப்படியானால் வேறு மொழி தேவையில்லையா என்று கேட்காதீர்கள். அந்த பொருளில் நான் இதை சொல்லவே இல்லை. கூடுதலாக ஒரு மொழி தெரிந்திருப்பது கூடுதலாக ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒப்பானது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாடல் வரியை படித்த போது முதல் இரண்டு சொற்களிலேயே நான் நின்று கொள்கிறேன். யாமறிந்த மொழிகளிலே அதற்கு அதை கடந்தே என்னால் போக முடியவில்லை. ஏன் அப்படி பாரதி எழுதினான் என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. யாமறிந்த மொழிகளிலே என்ற சொற்கள் எனக்குள் ஒரு கேள்வியை உருவாக்குகிறது. அந்த கேள்வியின் தேடலில் போனால் பாரதியின் வரலாற்றில் ஒன்பது மொழிகளில் எழுதவும் பேசவும் படிக்கவும் தெரிந்த பாரதியார் பாடுகிறார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று. அப்படி யாமறிந்த மொழிகளிலே என்று சொல்வதற்கான ஒரு ஞான செருக்கு பாரதிக்கு இருந்தது. நான் சொல்லுகிற வார்த்தைகள் பிறமொழி பகைமையோடு பேசப்படுகிற வார்த்தைகள் அல்ல. தாய்மொழியை நேசிக்கிற எவனும் பிற மொழி மீது பகைமை கொள்ள மாட்டான். உலகத்தின் எம் எல்லா அம்மாவும் அழகு, உலகத்தின் எல்லா அம்மாவும் அழகு, என் அம்மா கூடுதல் அழகு, அவ்வளவுதான். அதற்கு மேல் ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு சமஸ்கிருதத்தில் வடமொழியில் ஆழ்ந்த புலமை இல்லாமல் மகாகவி கம்பனால் உலகம் வியக்கும் ஒரு கம்பராமாயணத்தை தமிழர்களுக்கு தந்திருக்கவே முடியாது. நான் தமிழின் பெருமையை, தமிழ் மொழி அழிக்கப்பட்டதன் வரலாற்றை சொல்கிற போது பிறமொழி பகைமையோடு பேசவில்லை என்பதை நீங்கள் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு இரண்டும் தேவையாயிருக்கிறது. மாறிய உலகச் சூழலில், எல்லாமே வர்த்தகமாகிவிட்ட உலகச் சூழலில், காதலும் அன்பும் கடவுளின் கருணையும் கூட விற்கப்படுகிற ஒரு சமூகத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதால் கல்வியின்றி வாழ முடியாது என்பதை நம் குழந்தைகளுக்கும் நமக்கும் சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் ஒரு மாபெரும் தியாகம் செய்தார்கள். ஆங்கிலம் கற்பதில்லை என்று முடிவெடுத்தார்கள். இன்றைக்கு இரண்டாவின் இந்தியாவின் இரண்டாவது பெரிய ஏழைகளாக முஸ்லிம்கள் வாழ நேர்ந்ததற்கான காரணங்களில் மிக முக்கியமானது, என்னை அடிமையாக்குவதற்காக என் மொழியை அழித்துவிட்டு உன் மொழியை திணிக்கிற போது உன் மொழியை நான் படிக்க மாட்டேன் என்று முடிவெடுத்த தியாக உணர்வு இந்த நாட்டின் முஸ்லிம்களுக்கு இருந்தது.
ஆனால் பிற பகுதி மக்கள் அதிகாரத்தின் கீழ் ஆளப்பட வேண்டும் என்று விரும்பியவர்கள் தங்கள் தாய்மொழியை பாதுகாக்க வேண்டும் என்று கருதாதவர்களால் இந்த நாட்டை ஆங்கிலேயர்கள் எளிதாக ஆள முடிந்தது. இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலேயர்களுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியை பிரித்தாளும் சூழ்ச்சி என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். டிவைட் அண்ட் ரூல் என்பார்கள். நான் அப்படி ஒப்புக்கொள்ள மாட்டேன். That is not divide and rule, that is divide and misrule. Only to misrule they divide you. இன்னும் சொல்ல போனால் உலகின் பெரும்பகுதியை அவர்கள் ஆள முடிந்ததற்கு காரணமே இந்தியாவில் அவர்கள் பார்த்த சாதி அமைப்பும் பாகுபாடு நிறைந்த ஏற்றத்தாழ்வும் தான். இந்த வரலாறை பேசாமல் இந்திய கல்வியின் வரலாற்றை நீங்கள் பேசவே முடியாது. இந்திய புத்தகங்களின் வரலாற்றை பேச முடியாது. இந்தியாவின் நூலகங்களின் வரலாற்றை பேச முடியாது. இந்திய பொது மக்களினுடைய வாசிப்பு திறன் பற்றி பேச முடியாது. நூறு நூறு ஆண்டுகளுக்காக கல்வி மறுக்கப்பட்ட ஒரு நாடு இந்த நாடு. ஆங்கிலேயர்களுக்கு கல்வி கொடுத்தார்கள், ஆனால் ரொம்ப கவனமான ஒரு கல்வியை கொடுத்தார்கள். மெக்காலே அதை தான் எழுதினார். என்ன எழுதினார்? அவன் படிப்பான், அவன் படிப்பான், ஆனால் எண்ணத்திலும் செயலிலும் அவன் வெள்ளைக்காரனாக இருப்பான், வண்ணத்தில் மட்டும் இந்தியனாக இருப்பான். அப்படியான ஒரு கல்வி தான். அந்த கல்வியும் கூட அது ரொம்ப முக்கியம். அந்த கல்வியை பற்றி பாரதியார் ரொம்ப கோபமாக சொல்வார். அவங்க அப்பா அவர் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சதை பற்றி சொல்கிற போது பாரதியார் குறிப்பிடுவார், புல்லை உண்கன வாளரி சேயினை போக்கல் போலவும், ஊன்விலை வாணிகம் நல்லதென்றொரு பார்ப்பன பிள்ளையை நாடுவிப்பது போலவும், அல்லல் மிக்கதொரு கல்வியை ஆரியர்க்கு இங்கு அருவருப்பாவதை எந்தை படிக்குமாறு செய்தனன். செலவு தந்தைக்கு ஓராயிரம் சென்றது, தீது எனக்கு பல்லாயிரம் சேர்ந்தது, நலமோர் எழுத்துணையும் கண்டிலேன், நாற்பதாயிரம் கோவிலில் சொல்லுவான் சொல்லுவேன் என்று அவர் பாடிய அந்த மடமை கல்வியே கூட எல்லாருக்கும் கிடைக்கவில்லை, சிலருக்கு தான் கிடைத்தது. அவர்களாலே தான் படிக்க முடிந்தது, அவர்களால் தான் வாசிக்க முடிந்தது. பெரும்பகுதி மக்களுக்கு வாசிப்பு இல்லை. நான் இயக்குநருக்கு ஒரு எளிய வேண்டுகோள் வைக்கிறேன். அடுத்த முறை எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் தமிழ்தாய் பாடலாக என்றால் அதை கணினியில் இசைக்கக்கூடாது. நாம் சேர்ந்து பாட வேண்டும். சேர்ந்து பாடுவது இன்னும் கூடுதலான மொழியின் மீதான காதலை உண்டாக்கும். அதை விட முக்கியமானது அது சேர்ந்து இசைக்கான பாடல். தமிழன் அதிலாவது சேர்ந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி இசைப்பதன் வழியாக ஒரு உணர்வு பிறக்கிறது. ஏனெனில் இசைப்பதும் ஒன்றை பேசுவதும் மொழியின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றும். ஒரு நுட்பமான எளிய உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருக்குறள் அச்சில் இருக்கிறது. உலகின் மாபெரும் இலக்கியம் திருக்குறள். நான் அதை பெருமைக்குள் போக விரும்பவில்லை. நாட்கணக்கில் பேச வேண்டிய ஒன்று. தமிழில் பக்தி இலக்கியங்களுக்கு மட்டும்தான் திரு என்கிற அடைமொழி உண்டு. திருமுருகாற்றுப்படை, திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்புகழ் என்று பக்தி இலக்கியங்களுக்கு மட்டும்தான் திரு என்கிற அடைமொழி தருவார்கள். பக்தி இலக்கியமாக இல்லாமல் திரு என்ற அடைமொழி பெற்ற பெருமை ஒரு நூலுக்கு உண்டென்றால் அது திருக்குறளுக்கு மட்டும்தான். திரு என்றால் உயர்ந்தது, குறள் என்றால் சிறியது. வாமனாவதாரத்தில் மகாவிஷ்ணுவுக்கே இந்த உலகத்தை அளப்பதற்கு மூன்றடி தேவைப்பட்டது. ஆசான் வள்ளுவனுக்கு இந்த உலகத்தை அளப்பதற்கு ஒன்னே முக்கால் அடிதான் தேவைப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உழவின் பெருமையை, விவசாயத்தின் பெருமையை இந்த உலகத்தில் பாடிய ஒரே பேரிலக்கியம். அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் தான் சம்மணமிட்டு அமர்ந்து பேசிய வள்ளுவன் காமத்துப்பால் வருகிற போது கதாபாத்திரங்களை பேசவிட்டு உங்களுக்கு காமமும் காதலும் பொங்கச் செய்கிற பேரழகை உலகின் எந்த அறநூலிலும் நீங்கள் பார்க்க முடியாது. இவ்வளவு புகழுடையது, இவ்வளவு பெருமையுடையது திருக்குறள். நான் அந்த அதற்குள்ளே போக விரும்பவில்லை. இன்றைக்கு திருக்குறள் அச்சிலே இருக்கிற ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எவ்வளவு உரை, தெளிவுரை, பதவுரை, விளக்க உரை, ஒருவரி உரை, மாணாக்கர் உரை, உரைக்கு உரை, ஆமாம், செஞ்சொல் பொருள் உரை, ஒரு வரி உரை, அவ்வளோ வந்திருக்கு. ஆனால் அச்சிலே இருக்கிற அவ்வளவு திருக்குறளையும் கொண்டு போய் திருவள்ளுவரிடத்தில் படிக்க கொடுத்தால் அவரால் படிக்க முடியாது. ஏனெனில் இன்றைக்கு இருக்கிற தமிழ் எழுத்து வடிவங்களில் மெய்யெழுத்தின் மீது ஒற்றுப்புள்ளி வைக்கிற பழக்கம் வள்ளுவர் காலத்தில் இல்லை. சுவடில் எழுதுகிற போது ஒற்றின் மீது புள்ளி வைக்க மாட்டார்கள். புள்ளி இட்டால் ஓலை கிழிந்து போகும். அல்லது ஒட்டுமொத்தமாகவே அன்றைய தமிழ் எழுத்து வடிவங்களில் இப்போது இருப்பது போல எழுத்து கிடையாது. இன்றைக்கு திருக்குறளை அச்சிட்ட திருக்குறளை கொண்டு போய் திருவள்ளுவரிடத்தில் காண்பித்தால் அவரால் படிக்க முடியாது. அவர் எழுதிய முதல் சுவடி கிடைத்தால் உங்களால் படிக்க முடியாது. ஆனால் குறளை ஒப்பித்தால், குறளை ஓதினால், குறளை பேசினால் வள்ளுவனும் எப்படி சொல்வானோ அப்படியே நானும் சொல்வேன் என்பது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் என் மொழி உயிர் வாழ்வது என்பதற்கான அடையாளம். பேசப்படும் மொழி, உயிர்ப்புள்ள மொழி. உலகின் ஆறு இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த ஆறு மொழிகளில் நான்கு மொழிகளை பேசுவார் இல்லை. கிரேக்கம் பேசப்படுவதில்லை. கிரீக், ரோமன், லத்தீன், மன்னிக்கவும், ஈப்ரு, கிரேக்கம், ரோமன், சமஸ்கிருதம், இந்த நான்கு மொழிகள் ரெண்டாயிரம் ஆண்டு முந்தைய மொழிகள். இவையில் காப்பியம் உண்டு, ஆனால் பேசுவார் இல்லை. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னும் காப்பியம் கொண்டு உலகின் மக்களால் உயிர்ப்போடு பேசப்படுகிற மொழிகள் இரண்டே மொழிகள். ஒன்று சீனம், இன்னொன்று நமது தாய்மொழியான தமிழ். ஆனால் இந்த தமிழில் கல்வியின் நிலைமை எப்படி இருந்தது? கற்கிறவன் நிலைமை எப்படி இருந்தது? சுவடுகள் தான். ஏறக்குறைய பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரையில் வாசிப்பதற்கு, கல்விக்கு இங்கிருந்த மாணாக்கர்களுக்கு, இந்த தலைமுறைக்கு, இங்கே வாழ்ந்தவர்களுக்கு இருந்த ஒரே வழி சுவடு, ஒப்பித்தல் தான், பாராயணம் தான். யாரையாவது கொண்டு போய் அறிமுகப்படுத்தினால் உனக்கு என்ன பாடம் என்று கேட்பார்கள்.
தமிழ் படிக்க போனால் உனக்கு என்ன பாடம் என்று கேட்பார்கள். பாடம் பிரதி அச்சு புத்தகம் கையில் கிடையாது, ஓலைச்சுவடிதான். அது ஒன்றுதான் இருக்கும் வாத்தியாரிடத்திலே. எனவே அவர் ஓதுவார், அவர் ஓதுவார், மாணவர்கள் திரும்ப ஓதுவார்கள். ஓதி ஓதி பாடி பாடி பேசி பேசி வாயால் பாடி காதால் கேட்டு கண்ணால் எழுத்தையும் பார்த்து மூன்று வழிகளில் மொழியை உள்வாங்கிய ஒரு சமூகம் அது. அன்றைக்கு புத்தகங்கள் இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு வரையில் அச்சயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் கூட தமிழில் புத்தகங்களை அச்சிட்டுக் கொள்வதற்கான அனுமதியை ஆங்கிலேயர்கள் நமக்கு தரவில்லை. அவர்கள் புத்தகங்களை அச்சிட்டார்கள். எண்ணூற்று ஐம்பதுகளிலே தான் தமிழில் புத்தகங்களை அச்சிட்டுக் கொள்வதற்கான அனுமதியை அவர்கள் தருகிறார்கள். அதுவும் ராபர்ட் டி மொழி திருவிவிலியத்தை தமிழிலே மொழிபெயர்த்த போது, அது அச்சுக்கு வந்த பிறகு தாங்களும் அச்சிட வேண்டும் என்று கேட்டபோது இங்கே நம்மை ஆண்டு ஆங்கிலேயர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். நண்பர்களை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், தமிழில் நூற்றி எழுபது ஆண்டை கடந்த ஒரு நூலகம் இருக்கவே முடியாது. ஏனெனில் தமிழ் புத்தக அச்சு வரலாறே நூற்றி எழுபது நூற்றி எண்பது ஆண்டுகளுக்குள் நிற்கிறது. அந்த குறுகிய காலத்திலே தான் ஒரு சாமிநாதையர் சீவக சிந்தாமணியை கொண்டு வந்து பதிக்கிறார். சாதாரணமான வேலையில் சிலப்பதிகாரத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். இந்த மொழி இன்றைக்கு செம்மொழி என்று உலகம் பாராட்டுகிறது என்றால் அந்த புகழும் பெருமையும் யாருக்கேனும் சேர வேண்டும் என்றால் அது தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் ஒருவருக்குத்தான் சேரும். தமிழ் சமூகம் அதை மறந்துவிடவே கூடாது. நீங்கள் வாசிக்கிற ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் பதிப்பித்த சீவக சிந்தாமணியின் பிரதியை நீங்கள் யாராவது பார்த்துக்க எனக்கு தெரியாது, நான் பார்த்திருக்கிறேன். அச்சில் வந்த முதல் பதிப்பு. அப்படி சீவக சிந்தாமணியை, மணிமேகலையை, சிலப்பதிகாரத்தை, இன்னும் சொல்ல போனால் சமண இலக்கியங்களாக இருந்த காரணத்தால் அதை மொழிபெயர்க்கிற போது தான் அதை பிரதி எடுக்கிற போது தான் தவறு செய்துவிடக்கூடாது என்பதற்காக சமணம் சார்ந்த அனைத்து நூல்களையும் தரவழைத்து படித்து சமணத்தில் தன் குறைந்தபட்ச அறிவை வளர்த்து கொண்டுதான் அந்த பணியை சாமிநாதையர் செய்ய துவங்குகிறார். வீடு வீடாக போய் சுவடி கேட்பார், தமிழன் கொடுக்க மாட்டான். ஆடி பதினெட்டு அன்றுக்கு காவேரியில் தண்ணீர் பெருகி ஓடுகிற போது வீட்டில் இருக்கிற பழைய ஓலைச்சுவடிகளெல்லாம் கொண்டு போய் போடுவான். பதினெட்டு அடியும் அடைக்க காவேரியில் ஓடிய தண்ணீரில் குதித்து உயிரை பணையம் வைத்து ஓலைச்சுவடிகளை சேர்த்துத்தான் பத்து பாட்டும் எட்டு பாட்டு எட்டு தொகையும் பரிபாடலும் தமிழர்களுக்கு சாமிநாதையர் கொண்டு வந்து கொடுத்தார் என்பது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஆண்டு கால வரலாறு.